கணேஷ் ரொம்ப நாளா உடல் எடைய குறைக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தான். தினமும் காலையில எழுந்ததும் வாக்கிங் போறது, Diet சாப்பாடு சாப்பிடுறதுன்னு ரொம்ப தீவிரமா இருந்தான். ஆனா அவனுக்கு சாப்பாட்டு மேல இருக்கிற ஆசைய அவ்வளோ சீக்கிரம் விட முடியல. ஒரு நாள் காலையில வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வந்து கதவை திறந்தான். உள்ள இருந்து சூப்பரான வடை சுடுற வாசனை வந்துச்சு. அவனுடைய Diet பிளான் அப்படியே காத்துல பறந்து போச்சு. ஒரு வடை சாப்பிட்டா என்ன ஆகிடும் தனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு கிச்சனுக்கு போனான். அங்க அவங்க அம்மா பெரிய பாத்திரத்துல நிறைய வடை சுட்டு வச்சிருந்தாங்க. கணேஷுக்கு ஒரே சந்தோஷம். ஒரு வடையை எடுத்து வாயில போட்டான். அவ்வளோ ருசியா இருந்துச்சு. உடனே இன்னொன்னு, அப்புறம் இன்னொன்னுன்னு அவன் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். அவங்க அம்மா அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, என்னடா கணேஷ், டயட்லாம் முடிஞ்சிருச்சான்னு கேட்டாங்க. கணேஷ் வாயில வடைய வச்சுக்கிட்டு முழிச்சான். இல்லம்மா, இது வந்து நான் வாக்கிங் போனப்போ ஒருத்தர் கொடுத்தாரு, நல்லா இருக்கேன்னு பார்த்தேன்னு பொய் சொன்னான். அவங்க அம்மா இன்னும் சிரிச்சாங்க. சரி சரி, நீ சாப்பிடு, ஆனா பார்த்து உடம்ப கெடுத்துக்காதேன்னு சொன்னாங்க. கணேஷுக்கு ஒரே குஷி. இன்னும் ரெண்டு வடையை எடுத்து சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிச்சதும் அவனுக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்வு வந்துச்சு. சே, டயட்டை இப்படி கோட்டை விட்டுட்டோமேன்னு நினைச்சான். அப்புறம் யோசிச்சு பார்த்தான். சரி போனா போச்சு, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் டயட்டை தள்ளி வைக்கலாம்னு முடிவு பண்ணினான். சாயங்காலம் அவனுடைய நண்பன் ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். என்னடா கணேஷ், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு கேட்டான். கணேஷ் நடந்ததையெல்லாம் சொன்னான். ரமேஷ் சிரிச்சுக்கிட்டே, நீ ஒரு நாளும் உருப்பட மாட்டேன்டா, டயட்னா Diet தான், கண்டதையெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணான். அப்ப அவங்க வீட்டு வாசல்ல ஒருத்தர் கூடையில நிறைய பஜ்ஜியும் போண்டாவும் வச்சுக்கிட்டு போனாரு. அந்த வாசனைய கேட்டதும் கணேஷுக்கு மறுபடியும் நாக்கு ஊறுச்சு. ரமேஷ் அதை பார்த்துட்டு, பாத்தியா, இப்பவே உனக்கு சாப்பிடணும்னு தோணுது இல்லன்னு கேட்டான். கணேஷ் பெருமூச்சு விட்டான். ஆமாண்டா, என்ன பண்றதுன்னே தெரியலன்னு சொன்னான். அப்ப திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு. டேய் ரமேஷ், நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியான்னு கேட்டான். ரமேஷ் என்னடான்னு கேட்டான். கணேஷ் சொன்னான், நீ இந்த பஜ்ஜி போண்டாக்காரரை கூப்பிட்டு எல்லாத்தையும் வாங்கிடு, ஆனா நான் சாப்பிட மாட்டேன், நீ மட்டும் சாப்பிடு, எனக்கு அந்த வாசனை மட்டும் போதும். ரமேஷுக்கு ஒரே ஆச்சரியம். என்னடா சொல்ற, நீ சாப்பிடாம நான் மட்டும் சாப்பிடுறதான்னு கேட்டான். கணேஷ் உறுதியா சொன்னான், ஆமாண்டா, எனக்கு அந்த வாசனை கிடைச்சாலே போதும், அதுவே எனக்கு டயட்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்க கொடுக்கும். ரமேஷுக்கு சிரிப்பு வந்துருச்சு. சரிடா பைத்தியக்காரா, நீ சொல்ற மாதிரியே செய்வோம்னு சொல்லிட்டு அந்த பஜ்ஜி போண்டாக்காரரை கூப்பிட்டான். அவன் எல்லா பஜ்ஜியையும் போண்டாவையும் வாங்கி ஒரு தட்டுல வச்சு கணேஷ் முன்னாடி உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சான். கணேஷ் கண்ணை மூடிக்கிட்டு அந்த வாசனைய மட்டும் நல்லா சுவாசிச்சான். ரமேஷ் ஒரு பஜ்ஜிய கடிச்சு சாப்பிடும்போது கணேஷ் கண்ணை திறந்து பார்த்தான். அந்த பஜ்ஜி அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. அவனால கண்ட்ரோல் பண்ண முடியல. டேய் ரமேஷ், ஒரே ஒரு பஜ்ஜி மட்டும் குடுடா.